எல்லாருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த பலன்கள்லாம் வந்து எல்லாருமே வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. இதில் எந்த பலன் நடக்கும், எந்த பலன் நடக்காது? ஏன்னா ஒரு பெயர்ச்சி பலனில் நல்ல விதமாக சொல்கிறாங்க, இன்னொரு பலனில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் அப்படின்றத வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், தினபலன், வார பலன், மாத பலன், ஆண்டு பலன் எல்லாமே வந்து பொது பலன்கள் தான். இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த பலன்கள் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கும் வர முடியும், உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்றத. நீங்கள் ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கெல்லாம் தயவுசெய்து யாரும் வந்துடாதீங்க. இந்த வீடியோவில் சொல்கிற பலன்கள் அப்படின்றது குரு அப்படின்ற ஒரு கிரகத்தோட பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு நமக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி யாரும் முடிவு பண்ணிடாதீங்க. துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல குரு பெயர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். இந்த 2025ஆம் வருடம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படின்றதும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டோம்னா ராகு தான் வந்து 5ஆம் இடத்துக்கு வர்றாரு, கேது 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த மூணையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் அப்படின்றது நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இதை இன்னொரு விதமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் துலாம் ராசி, துலாம் லக்னம் ரெண்டுமே உங்களுக்கு துலமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்றது கிட்டத்தட்ட நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். சரி, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக எல்லா விஷயங்களுக்குமே நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் நலத்தில் இந்த கால் வலி அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி விடுவோம். மற்றபடி எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றும் நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் பெரிய அளவுலலாம் இல்லை தான். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள்ன்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவ மாணவிகள் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எஜுகேஷன் லோன் அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நீங்கள் அந்த படிப்பு சம்மந்தமாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் குரு பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த தேர்வு முடிவுகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்தது அப்படின்னா உங்களோட ஜாதகம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள்லாம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய ரிசல்ட் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ஏற்படும். குழந்தைங்க ஒழுங்காக சொல்கிறத கேட்க மாட்றாங்க, சுட்டித்தனம் பண்ணுறாங்க, ஒழுங்காக படிக்க மாட்றாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் இந்த ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களை சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு சில பேருக்கு நல்ல விதமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்றது ஓரளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. இப்போ மாணவ மாணவிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாட்டில் போய் வெளி மாநிலங்களில் போய் படிக்கணும் அப்படின்னு சில பேருக்கெல்லாம் ஆசைகள் இருக்கும். அதுலேயும் இந்த துலாம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே கொஞ்சம் அதிகமாக சொல்லணும் அப்படின்னாலே வந்து இவங்க வெளியில் தான் இருப்பாங்க நிறைய வந்து பார்த்திங்கன்னா.
குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை தான். ஏன்னா குடும்பத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சில சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்துக்காக வரன் பார்த்துட்ருக்கோம் உங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நல்ல வரனாக அமைஞ்சு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் இரண்டாம் திருமணத்துக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. உங்களுக்குமே சேம் தாங்க. நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது இரண்டாம் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா உங்களுக்கும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த இரண்டாம் திருமணம் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் அடுத்து வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சேம் தான். நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கிறது நீங்களே வந்து உணர முடியும். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். செலவுகள் அப்படின்றது ஏற்படுமா? ஏன்னா பணவரவு அப்படின்றது கிடைக்கும். செலவுகள் அப்படின்றது ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். ஒருவேளை உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா செலவு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சரிங்க, இந்த ப்ரமோஷனு அதே மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நடக்காதுன்னு சொல்லலை நான்.
சரி, வேறு ஏதாவது பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மனதளவில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சில குழப்பங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் அப்படின்றத ஏற்படத்தான் செய்யும். இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து யாராவது பிரச்சனை பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னாலும் அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்களும் பதிலுக்கு பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும். ஒட்டு மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒரு நல்ல குரு பெயர்ச்சி தான். அதை நீங்களும் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 வருஷங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, புதுசாக ஏதாவது முயற்சிகள் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை படி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாக வருமா, நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அதுக்கெலாம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாம் நல்லா பார்த்துட்டு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசனை பண்ணி முடிவெடுங்க, அவசரப்பட்டுறாதீங்க. ஏன்னா இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திறமைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். இந்த விருச்சிகம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க செய்யக்கூடிய அந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திறம்பட செய்கிறதுன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்தளவுக்கு வந்து ரொம்ப நல்லா வந்து இவங்க பண்ணியிருக்க வேலை அப்படின்றத பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியாக செஞ்சு முடிப்பாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து நல்ல திறமைகளை கொடுத்துருப்பாரு. திறமைகள் அப்படின்றது மட்டும் வச்சுட்டு நம்ம வாழ்க்கை அப்படின்றத வந்து வாழ முடியாது. இந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதை எதுக்காக விருச்சிகத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்றவங்கள நம்பி ஏமாறுறவங்க விருச்சிகமாக மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்க அந்த கூட பழகுற நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஏமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பரிசாக தான் கொடுத்துட்டு போவாங்க இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களுக்கு.
ஏன்னா உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, உங்களோட வாழ்க்கை அப்படின்றத நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டு வந்துருக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கே புரியும். ஏன்னா ஏமாற்றங்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு அதிகமாக நடந்திருக்கும். இந்த 2025 நடக்கிற சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் அதிகமாகலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நல்ல விஷயங்கள் அப்படின்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. இந்த வீடியோவில் குரு பெயர்ச்சி அப்படின்றத பார்க்கலாம். குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரைய செலவுகளை வந்து ஏற்படுத்துங்க. அதுவும் எதிர்பாராத செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தும். பணவரவு அப்படின்றதே சுத்தமாக கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். ஏன்னா ஏற்கனவே எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிகம், மிதுனம், இந்த கன்னி இவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பணத்தை வந்து சேர்த்து வைக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு முடியாத விஷயம்தான் இவங்களுக்கெல்லாம். அதுலேயும் வந்து செலவுகளை வந்து அதிகமாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வரும்போது வந்து இன்னும் செலவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் செலவு விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். பண விஷயங்களையும் அதே மாதிரி தான். தயவு செஞ்சு புதுசாக கடன் வாங்குகிறேன் அப்படின்னா வந்து கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்படாதீங்க. தேவையானா மட்டும் வந்து கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ரொம்ப எமர்ஜென்சி கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் யார்கிட்ட வாங்குறீங்க, உங்களால் திரும்ப கொடுக்க முடியுமா முடியாதா, அதெல்லாம் வந்து நல்லா முடிவு பண்ணிவிட்டு ஒருத்தர் கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் வந்து ஒரு வாரத்தில் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வாரங்கிறத ஒரு 2 வாரம் இல்லைன்னா ஒரு மாதம்னு கூட சொல்லிக்கோங்க. ஏன்னா முன்னாலே சொல்லிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் சொல்லியிருக்க மாதிரி ஒரு வாரத்தில் கொடுக்க முடியல அப்படின்றப்போ அது இன்னும் தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். ஸோ அந்த பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். அது நீங்கள் தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, விருச்சிகமில் பிறந்திருக்க எல்லாருமே வந்து பண விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலம். உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். ஏன்னா அலைச்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் உஷ்ணம் ஆகிடும். இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமாக இந்த கேஸ் ட்ரபுளு, ஸ்டொமக் பெயின் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறது. சரியாக தூங்க முடியாது, தூக்கம் வராது. ஏன்னா மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பம் அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். தூக்கம் வராது.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் பிரச்சனைகள் அப்படின்றத உங்களுக்கு ஏற்படுத்த தாங்க செய்யும். எல்லார்கிட்டேயுமே உங்களோட கோபம் அப்படின்றதெல்லாம் ரொம்பவே குறைச்சிக்கணும். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டேயுமே. வேலை பார்த்துட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வேலை மாற்றம், இடமாற்றம் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் இதே மாதிரி தான். உங்களோட வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்டெல்லாம் அனுசரித்து தான் போய்க்கணும். வாடிக்கையாளர் வந்து ரொம்ப பழக்கமானவர், அதனால் வந்து அவருக்கு வந்து கடன் கேட்குறாரு அப்படின்ட்டு வந்து நீங்கள் விற்கக்கூடிய பொருள்கள் அப்படின்றத வந்து கடனாக கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது தடைகளை தான் ஏற்படுத்தும். ஒரு 10 நாளில் ஒரு வாடிக்கையாளர் வந்து உங்கள்கிட்ட பொருளை வாங்கிட்டு ஒரு 10 நாளில் பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அந்த 10 நாள் அப்படின்றது வந்து முடியாது, டிலே ஆகிற மாதிரி கொண்டு போயிடும். கடன் கொடுக்கறதையும் தவிர்த்துக்கோங்க, அதே மாதிரி கடன் வாங்குறதையும் தவிர்த்துக்கோங்க. சரி, வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட செயல்கள், அதே மாதிரி இந்த முன்கோபத்து மூலமாக வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், அசிங்கம், அவமானம் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அப்போ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கணும். நான் சொன்னால் கேட்பீங்களா? கண்டிப்பாக கேட்க மாட்டீங்க. ஏன்னா விருச்சிகமில் பிறந்திருக்கவங்களால இவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க மனசுக்கு அவங்க செய்யக்கூடிய செயல் அப்படின்றது சரியாக இருக்கும். ஆனால் மற்றவங்க கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தவறாக தெரியும். இதை உங்களால் இந்த குணம் அப்படின்றத உங்களால் மாற்றிக்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றதில் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றதுலையும் வந்து கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளையாட்டு புத்தி வர்றது. இல்லைன்னா போய் இப்போ டிவி பார்க்கலாம், சினிமாவுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா நண்பர்கள் வந்து சினிமாவுக்கு போகலாம், வெளியில் போயிட்டு வரலாம்னு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் தடங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க தாங்க செய்யும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதத்துக்கு மேலே வேணால் வந்து உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தும். அதாவது இந்த விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேதைன்னு கூட சொல்லலாம். மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அந்த ஒரு தத்துவங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்ப அந்த ஒரு மேதையாக தான் இருப்பாங்க இவங்க. ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா வந்து சொந்த வாழ்க்கையில் ரொம்பவே ஏமாந்து போயிடுவாங்க. அதுதான் வந்து விருச்சிகத்துக்கான ஒரு குணம்ன்றது. அதனால் அறிவுரை அப்படின்றது மற்றவங்களுக்கு மட்டும் கிடையாது, அதை நீங்களும் வந்து கடைப்பிடிக்கணும். அதை வந்து ரொம்பவே கவனமாக எடுத்துக்கணும். நீங்கள் தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அதே மாதிரி தான் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை பற்றின விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களை பற்றின விஷயங்களாக இருக்கட்டும், உங்களோட குடும்பம் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து வெளியில் சொல்லிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது மூலமாகவும் உங்களுக்கு கவலைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா யாரையாவது நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருந்து ஏமாற்றம் அப்படின்றத தான் பரிசாக கொண்டு வரும். அதனால் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக தான் இருந்துக்கணும். சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும் தான். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. உங்களோட ஜாதகம்ன்றது இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த திருமணம் அப்படின்றது கொஞ்சம் தடைகள் அப்படின்றத ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் திருமணம்ன்றது நடந்துடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது எல்லாமே பொது பலம் தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் உங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் சரி ஒரு பக்குவத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துரும்.
அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நீங்கள் அது நடந்துருமோ இது நடந்துருமோ அப்படின்ற மாதிரி தேவையில்லாத கவலைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு கவலைகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். இதில் இதையும் வந்து போட்டு அப்படியே எல்லாத்தையும் கொண்டு போய் மனசில் வச்சுட்டு அந்த மனசை வந்து கொஞ்சமாவது சந்தோஷமாக இருக்க வைங்க. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணலாம், இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட குலதெய்வம் வழிபாடு அப்படின்றது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு அமாவாசைக்கும் வந்து உங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு நேரடியாக போயிட்டு வர்ற மாதிரி பாருங்கள். உங்களால் போக முடியலை, இல்லைங்க நான் போக முடியாத சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த அமாவாசை வர்ற அன்னைக்காவது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட குலதெய்வத்தை வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபங்கள் அப்படின்றத வந்து தவிர்த்துக்கோங்க. அசைவம் சாப்பிட்றது அப்படின்றதையும் வந்து தவிர்த்துக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அசைவம் அப்படின்றத தவிர்த்துக்க சொல்கிறது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். அதுக்காக அமாவாசை அன்னைக்கு மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லலை நான். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் மனசை வந்து நிம்மதியாக வைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ விருச்சிகமில் பிறந்திருக்கவங்க எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. அவசரப்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளையும் அதே மாதிரி தேவையில்லாத கஷ்டங்களையும் ஏற்படுத்திக்காதீங்க. உங்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு அசிங்கம் அவமானம் அப்படின்றதையும் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இப்போதிருந்தே ஆரம்பிச்சிருங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா தினபலன் அப்படின்றதெல்லாம் நிறைய வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறாங்க இல்லைங்களா? நிறைய பேர் வீடியோலாம் அப்லோட் பண்ணுறாங்க. எல்லா சேனல்கள்லையுமே பாருங்கள், அதனால் ஒரு தவறும் கிடையாது. அதில் சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள் தான்.
உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு நமக்கு இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்றத முடிவு பண்ணணுமே தவிர, நீங்கள் தேவையில்லாமல் அந்த பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு இன்றைக்கி இது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க, நமக்கு நடந்துடும் எப்படியும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. நீங்கள் இந்த பொது பலன்களில் எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க சொல்கிறாங்களோ அந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. தினபலன் டெய்லி பாருங்கள். எல்லாரும் ஒவ்வொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? இந்த விஷயத்தில் இன்றைக்கி கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.